Welcome to Sasi media. இன்னைக்கு திவ்யா அவர்களுடைய இன்டர்வியூ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 யூடியூப் சேனலில் வந்து நேற்று நைட்டு மட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 7 யூடியூப் சேனல்லையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க சொன்ன பதில் எல்லாத்தையும் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். கொஞ்சம் வழக்கத்தை விட ஒரு 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? இதே நேரத்தில் கானா வினோத்துடைய ஃபேன்ஸ் மீட் இருக்குது. அங்கே அமித்தோட செம்ம குத்தாட்டம் போட்டிருக்காரு கானா வினோத்து. அதுக்கப்புறம் வாட்டர் மிலனை பற்றி கலாய்ச்சிருக்காப்புல. அதுக்கப்புறமேட்டுக்கு கமருதீனை பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அது தனி வீடியோவாக போடுறேன், ஜஸ்ட் ஒரு அப்டேட் மட்டும் அதை கொடுத்துட்றேன். இப்போ திவ்யாவுடைய இன்டர்வியூ முதல்ல மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது ஆளாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம வந்து 17,000 16,000 பேரை தொட்டிருக்கோம். இன்னும் ஒரு 4,000 பேராவது இந்த இதில் தொட்டுறணும் அப்படிங்கிறது, ஒரு 20,000 பேர் தொட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. நீங்கள் லைக் பண்ணாவே இன்னும் 4 பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். அதனால் லைக் பண்ணி ஹை பட்டனை தட்டி விட்டுருங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே திவ்யா அவர்கள்ட்ட பொதுவாக கேட்கப்பட்ட கேள்விகளை மட்டுமே சொல்கிறேன். பாரு கமருதீன் அவங்கள பற்றி கேட்டாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா, அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சபரி பற்றின ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. வாட்டர் மிலான் பற்றி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிஆர் டீமு. இவ்வளவு தான் மக்களே. இதை தவிர பெரிய விஷயம் வந்து எங்கேயுமே கேட்கல. முதல்ல டைட்டில் வின் பண்ண அமௌண்ட்டை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு கடன் நிறையா இருக்கான். அந்த கடனை அடைக்கிறதுக்கு அவங்க வந்து கொடுக்க போகிறாங்களாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் வந்து வீட்டுக்குள்ளே 200% சொன்னார் இல்லையா, அதுக்கான அர்த்தமாக அந்த எஸ்எஸ் மியூசிக்கில் கேட்டாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, கானா வினோத் முதல்ல இருக்காங்க, நீ ரெண்டாவது இடத்துல இருக்காங்க தான் ஒரு குழு கொடுத்தாரு அப்படின்னும் போது, இல்லை இல்லை என் ஃப்ரெண்டெல்லாம் வந்தாங்க, அதில் கௌதம்லாம் வெளியில் நிற்கிறாரு, அதனால அப்படி சொன்னார் அப்படிங்கிற மாதிரி அதை மழுப்புனாங்க. ஆனால் உண்மையிலே வந்து 200% அது குழு தான். சில பேர் அதை ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். சபரியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, சபரி ஒரு நல்ல மனுஷன், அவர் வந்து ஒரு நல்ல வைபான பர்சன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சொல்லுங்கள், நாங்கள் சொன்னால் எவனுமே நம்ப மாட்டாங்க, அவர் எதுவுமே பண்ணல பண்ணலன்னு. நைட்டு 10:30லேருந்து 5 மணி வரைக்கும் நிறைய வீடியோகள் போட்டிருக்கேன், நள்ளிரவு வீடியோ எல்லாத்துலேயும் அவரை பற்றி தான் பேசியிருக்கேன். ஆனால் யாரும் ஒத்துக்கல. அதுக்கப்புறமேட்டு கமருதீன் பார்வதி கிட்ட அவங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிறதையும், அரோரா வந்து ஒரு நல்ல பொண்ணு, ஒரு வைபான பொண்ணு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இதெல்லாம் வந்து இந்தியா எஸ்எஸ் மியூசிக்கில் கொடுத்தது. இந்தியா கிளிட்ஸில் இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் கேட்டாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா பற்றி கேட்கும் பொழுது சாண்ட்ராவுடைய அந்த ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி சொல்லிவிட்டு அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி நின்னதும், அதுக்கப்புறம் மாற்றி பேசுனதையும் அதை பற்றிலாம் கேட்கும்பொழுது சமாளித்து சமாளித்து தான் பதில் சொல்கிறாங்க. எதுக்கும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வீட்டுக்குள்ளே பேசுன மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக எந்த இந்த இன்டர்வியூவில் பேசவே இல்லை. அவங்க சொன்ன ஒரு சில விஷயங்களை எனக்கு கொஞ்சம் ஹர்ட் பண்ணுச்சு, அதை என்கிட்டே கேட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதாவது பிரஜனோட இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து வெளியில் போகும்போது அவங்க போகும்போது ஒரு சில விஷயங்கள் பண்ணது கொஞ்சம் இதாக இருந்தது. அப்போ பேசுவீங்களா மாட்டிங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஸ்ட்ராங்காக பேச மாட்டேன்னு சொல்லலை, அதை தொடர்ந்தால் தொடரட்டும், அவங்களா இது பண்ணிக்கிட்டா வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் அதுலேயும் வந்து அவங்க பதில் சொல்கிறாங்களே. பூசி தான் முழுகுனாங்க.
வீட்டுக்குள்ளே பார்த்த அந்த திவ்யாவை இங்கே பார்க்க முடியல அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்வதி கமருதீன்கிட்ட நடந்த விஷயம், அதாவது ஒரு சில இன்டர்வியூவில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பார்வதி கமருதீன் மேலே ஒரு கன்சர்ன் அதிகமாக இருந்தது அப்படின்னும் போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் கூட நடிச்சிருக்கேன், அவரை பற்றி கொஞ்சம் தெரியும். ரெண்டாவது வீட்டுக்குள்ளே அவர் பண்ண தப்பெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவராக பண்ணல, யாரோ ஏவி விட்டு பண்ண மாதிரி இருந்தது, அதனால ஒரு கன்சர்ன் இருந்தது அப்படிங்கிற மாதிரியும், பார்வதி இது கமருதீன் வெளியேறும்போது நீங்கள் இருந்தீங்க, கானா வினோத் இருந்தாப்புல, சபரி இருந்தாங்க. இதில் நாங்கள் என்ன முடிவு பண்ணோன்னா, நீங்கள் வந்து வின்னர், வினோத் வின்னர், நீங்கள் வந்து ரன்னர், அவர் வந்து ஃபஸ்ட்டு ரன்னர் அப் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது எப்படி மாறுனுச்சு அப்படின்னும்போது தெரியலங்க. கானா வினோத் வந்து அந்த பெட்டியை எடுக்கிறது வந்து நானே யோசிக்கல, வீட்டுக்குள்ளே அரோரா மேலேயும் பழி கிடையாது, அது வந்து நிறைய பேர் பேசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து தகவல் என்னென்னா, வெளியிலேருந்து ஸ்கெட்சு போட்டு தான் தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறதும், அதில் அரோரா தான் பலிகடாவாக இருக்காங்க. ரம்யா ஜோ, பிரவீன், வியானா இவங்க 3 பேருமே ஸ்கெட்சு போட்டு தூக்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் அந்த நேரத்தில் வந்தது. அதுக்கப்புறம் பார்வதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்க மன்னிப்பு கேட்டது எனக்கு வந்து காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு சொன்னது. அதுக்கு முன்னாடி அவங்க டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இப்போ கடைசி நேரத்தில் வந்து நடித்த மாதிரி தான் தோணுது, அவங்க ட்ரூவாக இல்லை அப்படின்றத. அது அதே போல் வெளியில் போடின்னு சொன்னது ஹைலைட் ஆனதுக்கு வந்து காரணம்னா, அவங்க எனக்கு கொடுத்த பதிலுக்கு தான் நான் திரும்ப பதில் கொடுத்தேன். அப்போ இந்த பதில் கூட அவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசலை அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த பார்ட்டி முடிஞ்ச உடனே அவங்க வந்து பேசியிருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. கமருதீனும் வந்து பேசி வருத்தப்பட்டாராம், அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு, வருத்தப்பட வேணாம் கமருதீன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் திவாகரை ஏன் அறையில அப்படின்னு சொல்லி ஒரு இதில் பிகன்வுட்டில் கேட்டாங்க. ஏற்கனவே அந்த இன்டர்வியூ கேட்குறவருக்கும் பிற திவாகருக்குமே ஒரு பிரச்சனை. அப்போ திவாகரை வந்து அவர் வந்து நல்லவர் தாங்க, அவர் வந்து ஒரு ஜாலியான பர்சன், அவரால் நான் சிரிச்சிருக்கேன். ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் எல்லை மீறினார். இப்போ பவுண்ட்ரின்னு சொல்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ இந்த ஒரு கேஸ் ஒன்று போயிட்டுருக்குல்ல, கொஞ்சம் பவுண்ட்ரி மீறி வந்தார் அப்படிங்கிற மாதிரியும், நீங்கள் ஏன் வந்து இடம் கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அது தெரியலங்க, அவர் வந்து 100% கொஞ்சம் நல்லா பண்ணி தான் அப்பப்போ கொஞ்சம் இது பண்ணுவார் அப்படின்னும் அந்த ஃபோட்டோவை எடுத்து மறைச்சி வச்சதெல்லாம் அவங்க வந்து சொன்னாங்க. வெளியில் வந்து பார்த்தாங்களாம், அது வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தால் அப்புறம் பிக் பாஸ் வீட்டிலே வைக்க சொல்லிட்டாரு அப்படின்னு. அப்புறம் அவங்களுக்கு பாய் ஃப்ரெண்டு இருக்குன்னு சொன்னது எல்லாமே பொய்யாம், திவாகர்களுக்காக தான் சொன்னாங்களாம். அந்த ஊர்க்கலவி அந்த சண்டை நடந்தது இல்லையா காருக்குள்ளேயே, அப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் கொஞ்சம் முன்னாடியே வாய்ஸ் அவுட் பண்ணியிருந்தா சென்ட்ராவுக்கு இந்த பிரச்சனை நடந்திருக்காதோ, 2 பேர் ரெட் கார்டு வாங்காமல் போயிருப்பாங்களோ அப்படின்னு தோணுச்சு அப்படின்னாங்க. அதாவது அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே நம்ம உள்ளே பூந்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் சபரிக்கு அவங்களுக்கும் ஒரு லவ் மாதிரி போணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வைரல் ஆனிச்சு. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அது வந்து அவர் தூக்கிட்டு நின்னார் இல்லையா, அதாவது இவரை வெறுப்பேற்றுறதுக்காக, வாட்டர் மிலானை வெறுப்பேற்றுறதுக்காக தூக்கிட்டு நின்றுப்பாப்புல. அதை வந்து கொஞ்சம் வைரல் ஆனிச்சு. அதை வந்து கேட்கும்போது ஆமாம் ஆமாம் பார்த்தேன், என்னடா அது புதுசாக இருக்குது இதெல்லாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே தோணுச்சா. ஆனால் நான் அதை ரசிச்சுக்கிறேன் பெருசாக எல்லாத்தையுமே எடுத்து, அதாவது என்ன சொன்னாங்கன்னா, எல்லாத்தையும் எல்லா சொன்னதையும் நான் வந்து கேட்குறேன், அதில் தேவையானதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு. சபரி கூட இருந்தால் அதை ரசிச்சுக்கிறேன், பட் அந்த மாதிரி எண்ணம் இல்லை, சபரிக்கும் அந்த மாதிரி எண்ணம் இல்லை, எனக்கும் அந்த மாதிரி எண்ணம் இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே போல் நேற்று வந்து சபரி அம்மா, கனி, அரோரா எல்லாரோட கோயிலுக்கு போயிருப்பாங்க, அது கூட வைரல் ஆயிடுச்சு. ஸோ அதை தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் வெளியில் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது நிறைய இடங்கள்ல அந்த பிஆர் பற்றி அவங்க கேட்டதுக்கும் அவங்க சொன்ன பதில் தான் கொஞ்சம் முரண்பாடாக இருந்தது. முதல்ல ஒரு இன்டர்வியூவில் கேட்டேன், எல்லா இன்டர்வியூலையுமே அதை கேட்டாங்க, அது வேறு பிரச்சனை. அப்போ அதில் வந்து பிஆர் வச்சுட்டு போயிருந்தீங்க அப்படின்னும்போது ஃபஸ்ட்டு இதில் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க பிஆர்லாம் நான் வச்சுட்டு போகிறதுக்குலாம் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க, பிஆர்லாம் என்கிட்ட கிடையாது அப்படிங்கிறத நேர டைரெக்டாக சொல்ல, பிஆரே கிடையாதுன்னு சொல்லலை. அதெல்லாம் வந்து சிலர் பேசிக்கிறாங்க, பிஆர் பிஆர் பிஆர்னு சொல்கிறாங்க. பிஆர்னா என்னங்க? பிஆர் டீம் வந்து போயிட்டு எல்லாத்தையும் வந்து மொபைலை பிடிச்சி ஓட்டு போட வைப்பாங்களாங்க? இல்லை இல்லை, நம்ம செஞ்சதை எடுத்து போடுவாங்கல்ல, அப்புறம் நான் வீட்டில் செஞ்சதை தானே எடுத்து போடுறாங்க, எதுவுமே செய்யாமல் போடலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பதில் சொல்கிறாங்க. அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வெளியில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க, எல்லாம் மீடியாவில் இருந்தாங்க, அவங்கெல்லாம் வந்து சில போஸ்ட்லாம் போட்டிருக்காங்க, அதுதானே தவிர வேறு ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறத தான் கடந்து போகிறாங்க. இப்போ இதுங்க என்ன சொல்கிற வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் செஞ்சதை தானே வெளியில் எடுத்து போட்டாங்க, அப்படியே இருந்தாலும் வெளில எடுத்து போட்டாங்க, நான் பண்ணாத எதுவும் போடலையே அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் மொபைலையும் பிடிச்சி ஓட்டு போட வைக்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்னா, இப்போ ஒரு படம் வருது, அந்த படத்துக்கு எவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த படம் ரீச் ஆகும், அப்படி தான் ஓகேங்களா? அப்போ அந்த படம் நல்லா இல்லைன்னா ஓடாதான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வசூல் எடுத்துரும் அந்த படம். இப்போ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பிஆர் இருந்து அவங்க வந்து யாரையும் ஓட்டு போட வைக்கலன்னு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேரை கவனிக்க வைப்பாங்க பிஆர், புரியுதுங்களா? நிறைய பேர் ஏன்னா கடைசி வாரத்தை என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவங்க தான் டைட்டில் வின்னர், ஓட்டில் வந்து இமாலய ஓட்டில் எடுத்து ஃபஸ்ட் இடத்துல இருக்காங்கன்ற மாதிரி போட்டாங்க. அப்போ பாதி மாதிரி தோணும்ல, அப்போ இவங்க தான் வின்னர், எதுக்குடா ஓட்டு போடணும் அப்படின்னு தோணும் இல்லையா? ஃபஸ்ட்டு அந்த ஓட்டிங் வந்தோன்னா அரோரா தான் வந்து முதல்ல இருந்தாங்கன்னு வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு திவ்யா மேலே ஏறிட்டாங்கன்னாங்க. அதுவும் ஒரு மணி நேரத்துலேயே அந்த செய்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் லீடிங்கில் இருக்காங்க, அவங்கள யாரும் தொட முடியாத உச்சத்தில் இருக்காங்கன்னு செய்தி வந்துச்சு. பொதுமக்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்போ மற்றவன் என்ன நினைப்பான், லீடிங்கில் அவங்க அதான் அஃபிஷியல் ஓட்டு கணக்குலேயே சொன்னாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவ்வளோதானே, மற்றவங்க ஓட்டு போடணும்னு விலைக்கு போயிருப்பாங்கல்ல, சரி அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க, எதுக்குடா ஓட்டு போடணும்னு போனவன்னு இருப்பான்ல. அதனால அது ஒன்று சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சேண்ட்ரா வந்து உங்களை பற்றி சொன்னாங்கல்ல, நீங்கள் வந்து பிஆர் டீம் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது, ஆமாம் அவங்க சொன்னாங்க, ஆனால் நான் அதை அவங்கள்ட்ட டைரெக்டாகவே கேட்டுட்டேன், நீ இதை என்கிட்டயே கேட்டிருக்கலாமே, ஏதோ ஒரு டாஸ்க்குக்காக நீ பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கும் அவங்க பதில் சொல்லலை. சேண்ட்ரா அவங்கள்ட்ட சொன்னாங்களேன்னு அந்த இவர் கேட்குறாரு, உங்களுக்கு பிஆர் இருக்குன்னு சொன்னாங்களேன்னு. அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, நானே சாண்ட்ராட்ட கேட்டேன், இது என்கிட்டயே நீ கேட்டிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்களே தவிர அதுக்கும் பதில் சொல்லலை. ஆக முதல்ல அவங்க பிஆர் இருக்குது, அதை வந்து அவங்க ஒத்துக்கலை அப்படிங்கிறது தான். ஆனால் 100% பிஆர் தாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து அவங்க வந்து சக்ஸஸை வந்து நம்ம குறை சொல்ல, இப்போ யாரும் போய் பணத்தை வாங்க போகிறதும் இல்லை, கப்பையும் திரும்ப கொடுன்னு கேட்க போகிறது இல்லை, இல்லைன்னு சொல்லி சமாளித்து என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தான். இது ஒரு விஷயம் முடிஞ்சது. அதுக்கப்புறமேட்டுக்கு சென்ட்ரா கூட வந்து டச்சில் இருக்க போகிறதா இல்லையா அப்படி எந்த ஒரு கேள்விக்குமே, பார்வதி கூட சண்டை இது எதுக்குமே அவங்க டைரெக்டாக பதில் சொல்ல, அப்படியே பூசி மொழிவி தான். அதாவது என்னென்னா, எதுக்கு இனிமேல் வம்பு, பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம ஏன் வம்பு அழுத்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி தான். அதே போல் பார்வதி டீம் வந்து, ஏன்னா பார்வதியோடைய டீம் வந்து இப்போ ஹெவியாக இருக்காங்க, பார்க்குறவனெல்லாம் இழுத்து போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை பார்வதி வந்து ரொம்ப நெகட்டிவாக எதுவுமே பேசலை அப்படிங்கிறது தான். வீட்டுக்குள்ளே இருக்கும்போது பேசுனாங்களா அப்படிலாம் பேசலை, ஏன்னா தெரிஞ்சிருச்சு இங்கே வந்து பேசினா அது அடுத்த லெவல் பிரச்சனையாக போகும் அப்படிங்கிறதுனால பேசாமல் விட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. மக்களே, இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை தட்டி விடுங்க. அப்படியே நம்ம சசி அஃபிஷியல் சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து இனிமேல் அதில் வீடியோ வந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.